ஒன்றிய பாஜக ஆட்சியில் இந்திய வங்கிகள் படிப்படியாக தனியார் மயமாகி வருவதாகவும் இது மிகவும் ஆபத்தான நடவடிக்கை என காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. காங்கிரஸ் செய்தி தொடர்பு பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வெளிநாட்டு நிறுவனங்கள் படிப்படியாக இந்திய வங்கிகளை கையகப்படுத்த ஒன்றிய பாஜக அனுமதித்து வருவதாகவும் இந்த விவேகமற்ற நடவடிக்கைகளால் இந்திய பொருளாதாரத்திற்கு பெரும் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். லட்சுமி விலாஸ் வங்கியை சிங்கப்பூரின் டிபிஎஸ் குழுமம் முதலில் கையகப்படுத்தியதாகவும் அதன் தொடர்ச்சியாக கத்தோலிக்க சிரியன் வங்கியை கனடாவின் ஃபோர்ஃபாக்ஸ் கையகப்படுத்தியது என்றும் ஜப்பானின் சுமிடோமோ மிட்சு வங்கி நிறுவனம் எய்ஸ் வங்கியை கையகப்படுத்தியது என்றும் ஜெய்ராம் ரமேஷ் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையே துபாய் எமிரேட்ஸ் NBD என்ற நிறுவனம் RBL வங்கியை கையகப்படுத்த இருப்பதாக செய்தி வெளியாகி வருவதாகவும் தொடர்ந்து இதுபோன்ற நடவடிக்கைகளை ஒன்றிய பாஜக மேற்கொண்டு வருவது வங்கித்துறையை முற்றிலும் தனியார் வசம் ஒப்படைக்கும் நடவடிக்கையாகவே தெரிவதாகவும் விமர்சித்துள்ளார். அதன் ஒரு பகுதியாக IDBI என்ற பொதுத்துறை வங்கியை இந்த ஆண்டு இறுதிக்குள் முழுமையான தனியார் மயமாக்கலுக்கு ஒன்றிய பாஜக முயற்சித்து வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். ஒன்றிய பாஜக ஆட்சியில் இந்திய வங்கிகள் படிப்படியாக தனியார் மயமாகி வருவதாகவும் இது மிகவும் ஆபத்தான நடவடிக்கை என காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. காங்கிரஸ் செய்தி தொடர்பு பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வெளிநாட்டு நிறுவனங்கள் படிப்படியாக இந்திய வங்கிகளை கையகப்படுத்த ஒன்றிய பாஜக அனுமதித்து வருவதாகவும் இந்த விவேகமற்ற நடவடிக்கைகளால் இந்திய பொருளாதாரத்திற்கு பெரும் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். லட்சுமி விலாஸ் வங்கியை சிங்கப்பூரின் டிபிஎஸ் குழுமம் முதலில் கையகப்படுத்தியதாகவும் அதன் தொடர்ச்சியாக கத்தோலிக்க சிரியன் வங்கியை கனடாவின் ஃபோர்ஃபாக்ஸ் கையகப்படுத்தியது என்றும் ஜப்பானின் சுமிடோமோ மிட்சு வங்கி நிறுவனம் எய்ஸ் வங்கியை கையகப்படுத்தியது என்றும் ஜெய்ராம் ரமேஷ் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையே துபாய் எமிரேட்ஸ் NBD என்ற நிறுவனம் RBL வங்கியை கையகப்படுத்த இருப்பதாக செய்தி வெளியாகி வருவதாகவும் தொடர்ந்து இதுபோன்ற நடவடிக்கைகளை ஒன்றிய பாஜக மேற்கொண்டு வருவது வங்கித்துறையை முற்றிலும் தனியார் வசம் ஒப்படைக்கும் நடவடிக்கையாகவே தெரிவதாகவும் விமர்சித்துள்ளார். அதன் ஒரு பகுதியாக IDBI என்ற பொதுத்துறை வங்கியை இந்த ஆண்டு இறுதிக்குள் முழுமையான தனியார் மயமாக்கலுக்கு ஒன்றிய பாஜக முயற்சித்து வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.